திரு ராஜாக்கிளி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த அழகான நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்துள்ள பள்ளி நிர்வாகத்துக்கும் ஆசிரியருக்கும், குறிப்பாக ரொம்ப அருமையான ஒரு தலைமை ஆசிரியர் உங்கள் பள்ளிக்கு கிடச்சிருக்காங்க. அவங்க மூலியமா இப்போ தான் சமீபத்தில் ஒரு 1,00,000 விதைப்பந்துகள் மேலூர்ல இருந்து திருமங்கலம் வரை சாலையின் இருமருங்கிலும் ஒரு 1,00,000 விதைப்பந்துகள் நடவு செய்தோம் கடந்த சனிக்கிழமை. அதுக்கு உங்களோட பள்ளி தலைமை ஆசிரியர் தலைமையில் தான் அந்த நிகழ்ச்சி நடந்தது. மிக சிறப்பாக நடந்தது. அனைத்து சேனல்களையுமே அது வந்திருந்தது. ஸோ அவங்க பணியாற்ற இந்த பள்ளியில் இந்த விழா நடத்துறதுக்கு எங்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்ததுக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சாருக்கு. விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கிற பிடி தலைவர் சார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். என்னை பற்றி சொல்லணும் அப்படின்னா, என்னோட பேர் சோழன் குபேந்திரன், பொறியாளராக பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம பிறந்த இந்த மதுரைக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட, ஒரு சமூக பணியில் ஈடுபடணும் அப்படின்ற நோக்கத்தில் அப்துல் கலாம் ஐயா அவர்களின் மீது கொண்ட ஈர்ப்பின் காரணமாக அவருடைய வார்த்தையை பின்பற்றி தான் இந்த பணியில் ஈடுபட்டேன். உங்க எல்லாருக்கும் தெரியுமா அப்துல் கலாம் ஐயா? அங்கே இருக்காங்க இல்லையா? ஆமாம், அவங்களோட வார்த்தையிலேருந்து தான் இந்த பணியை ஆரம்பித்தேன். அவங்க கடைசியாக அவங்களோட இறப்பிற்கு சில மாதங்களுக்கு முன்பாக அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, அதாவது ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்நாளில் குறைந்தபட்சம் ஒரு 10லிருந்து 15 மரங்களாவது நட்டு வளர்க்கணும், இதுதான் என்னோட பசுமை கனவு அப்படின்னு அவங்க பகிர்ந்துக்கிட்ட அந்த ஒரு வார்த்தை. அதுல இருந்து தான் இந்த திட்டத்தை தொடங்கணும். ஒவ்வொரு மரக்கன்றுகளாக நட ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு தருணம் என்னன்னா, என்னுடைய ஒரு 90000வது மரம் நம்ம பள்ளியில இன்னைக்கு இந்த நிகழ்வோட கணக்கிட்டோம்னா 90000வது மரமா இது அமையுது. எங்களோட இலக்கு 1 கோடி மரம் என்பது எங்களோட இலக்கு. ஆண்டுக்கு 1 கோடி மரம், 10 ஆண்டுகளில் 10 கோடி மரம். இந்த 10 ஆண்டுகள்ன்றது ஏன் நம்ம கணக்கெடுத்துக்கிறோம் அப்படின்னா, ஐநா சபை தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்காங்க. இந்த பூமி வெப்பமயமாதல் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு, கார்பனோட உமிழ்வு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. வரப்போற 10 ஆண்டு காலம் எந்த நாடு இயற்கையை பாதுகாக்குதோ, இயற்கையை மீட்டு எடுக்குதோ அந்த நாடு தான் வரப்போற மிகப்பெரிய பேரழிவுல இருந்து முற்றிலுமா தப்பிக்க முடியாது. ஆனா அதோட பாதிப்பை பாதி அளவுல குறைக்க முடியும். அந்த முன்னெடுப்பை எந்த நாடு நிகழ்த்துதோ அந்த நாடு தான் இதுல இருந்து கண்டிப்பா காப்பாற்ற முடியும் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதை அடிப்படையில தான் இந்த 10 கோடி மரங்கள், ஆண்டுக்கு 1 கோடி மரம், 10 ஆண்டுகளில் 10 கோடி மரம். இதை நான் ஒருத்தனால பண்ணிட முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஸோ நம்ம எல்லாருமே இணைஞ்சு வந்தா மட்டும்தான் முடியும். குறிப்பா மாணவர்கள், இளைஞர்கள், அவங்கள ஊக்குவிக்கிற விதமாக தான். ஸோ நீங்கள் எல்லாருமே மரம் வளர்க்கணும். மரம் வளர்க்குறவங்களுக்கு என்னால் முடிந்த என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது தான் இந்த மரம் வளர்க்குறதுல ஆர்வமோடு ஈடுபடுற மாணவர்களையும் சரி, அந்த மாணவர்களை ஊக்குவிக்கிற ஆசிரியர்களுக்கும் சரி, என்னால் முடிந்த ஒரு சிறு உதவி, ஒரு 1 லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கணும்னு சொல்லி அந்த திட்டத்தை CEO மேடம்கிட்ட சொல்லியிருந்தோம். அவங்களும் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனாங்க. கண்டிப்பாக செய்யலாம் சார், கண்டிப்பாக எங்களோட மாணவர்கள் இதில் ஈடுபடுவாங்க, உங்களோட லட்சியத்தையும் சரி நம்மளோட மதுரையை பசுமையாக்குறதுலையும் கண்டிப்பாக ஒத்துழைப்பு கொடுப்பாங்கன்னு சொல்லி அவங்களோட தலைமையில தான் கடந்த வாரம் திருவாரூர் அரசு மேல்நிலை பள்ளியில் இந்த திட்டத்தை தொடங்கினோம். தொடர்ந்து ஒரு 50-60 பள்ளிகளில் இது நடந்துக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு நம்மளோட பள்ளியில் நடக்குது. இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா? இதுக்குமே பரிசு கொடுக்குறேன். சரியா ஒரு 5 கேள்விகள் கேட்கிறேன். சரியா பதில் சொல்ற மாணவர்களுக்கு 5000 ரூபாய் பரிசு. சரிங்களா? 5 கேள்விக்கும் சரியா சொல்லணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் 2 கேள்வி மாணவர்கள் மட்டும். அடுத்து வர்ற 3 கேள்வியில ஆசிரியர்களும் இணைந்துக்கலாம். முதல் கேள்வி, சமீபத்துல நடிகர் விஜய் நடிச்ச ஒரு படம் வெளியில வந்தது, அது பேரு தெரியுமா? பரவாயில்ல, எல்லாருமே கரெக்டா சொல்றீங்களே, சந்தோஷமா இருக்கே. இல்லை, 5 கேள்வி சொல்லணும்ல, 5 கேள்விக்கும் பதில் சொல்லணும்ல. அதே மாதிரி அவங்கள கேட்டாச்சு. அடுத்த கேள்வி உங்க எல்லாருக்குமே தெரியும். அடுத்து என்ன, யாரை கேட்பேன்னு நினைப்பீங்க? அடுத்து அஜித்குமார், அவங்க நடிச்சு அடுத்து என்ன படம் வெளியில வரப்போகுது எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரியுமா? என்ன படம்? விடாமுயற்சியா? பரவாயில்லையே, டப்பு டப்பு டப்புன்னு சொல்றாங்களே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. 2 கேள்விக்கு சரியா பதில் வந்துருச்சு. மூணாவது கேள்வி கேட்டுருமா?
5000 ரூபாய் ஜெயிக்கிறதுல உறுதியா இருக்கீங்க. சிறப்பு சிறப்பு சிறப்பு. இப்ப நம்ம ஒரு பொழுதுபோக்கான விஷயத்தை ஈஸியா சொல்லிட்டோம். இதை அடுத்து கேட்க போற கேள்வியும் இன்னும் எளிமையா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆசிரியர்களும் ரொம்ப ஈஸியா சொல்லிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு மனிதன் நம்ம உயிரோட வாழணும் அப்படின்னா மனிதனுக்கு நிகரா எத்தனை மரங்கள் இருக்கணும் இந்த பூமியில சொல்லுங்க பாப்போம். எண்ணிக்கையில ஆசிரியர்களும் சொல்லலாமே, எண்ணிக்கையில இத்தனை மரங்கள் இருக்கணும்னு சொல்லி ஒரு எண்ணிக்கை இருக்கு. இல்லை இல்லை, நானே சொல்றேன். 435 மரங்கள் இருக்கணும் ஒரு மனிதனுக்கு நிகரா. குறைந்தபட்சம் 435 மரங்கள். அதிகம் நம்ம எவ்வளவு வேணாலும் நடலாம். 435 மரங்கள் இருக்கணும். நம்ம சுவாசிக்கிறதுக்குனாலும் குறைஞ்சபட்சம் நம்ம ஒரு சுவாசிக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கணும்னா நம்ம வீட்டை சுத்தி எத்தனை மரங்கள் இருக்கணும்? என்னுடைய நாலாவது கேள்வி, நம்ம வீட்டை சுத்தி எத்தனை மரங்கள் இருக்கணும்? 15 மரங்கள்னாலும் கண்டிப்பா இருக்கணும். நம்ம வீட்டை சுத்தி 15 மரங்களாவது இருக்கணும். ரெண்டு கேள்விக்கு ரொம்ப வேகமா பதில் வந்துச்சு. அடுத்து எந்த கேள்விக்கும் சரியாவே வரலையே. சரி, கடைசி கேள்வி சரிங்களா? மதுரையோட பசுமை பரப்பளவு, அதாவது ஒரு நாட்டுல இத்தனை சதவீதம் காடுகள் இருக்கணும்னு இருக்கு இல்லையா, எத்தனை சதவீதம் இருக்கணும்? 33% காடுகளோட பரப்பளவு இருக்கணும். ஆனா நம்ம மதுரையில 15% குறைவாதான் இருக்கு. மிகப்பெரிய ஒரு வெப்பநிலை உயர்வு நம்ம மதுரையில தான், தென் மாவட்டத்திலே மதுரையில மிகப்பெரிய ஒரு மரப்பற்றாக்குறை நிகழ்ந்துகிட்டு இருக்கு. ஸோ இதை நம்ம அதிகரிக்கணும், வனத்தோட பரப்பை அதிகரிக்கணும் அப்படின்னா நம்ம எல்லாருமே இணைந்து இதை பண்ணா மட்டும்தான் நடக்கும். ஆசிரியர்களுக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள், ஒவ்வொரு பாட இடைவேளையும் இல்லை ஒவ்வொரு கிளாஸ் எடுக்கும்போது குறைஞ்சபட்சம் ஒரு 5 நிமிஷம்னாலும் இந்த இயற்கை சம்பந்தப்பட்ட தகவல்களை மாணவர்கிட்ட பகிர்ந்துக்கோங்க. மரம் வளர்க்கணும் பத்தி பகிர்ந்துக்கோங்க. பின்னாடி என்ன பிரச்சனையை சந்திக்க போறோம், ஏன்னா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா, எல்லாரும் பார்த்துருப்பீங்களா டிவியில வயநாடு பிரச்சனை பார்த்துருப்பீங்க, இங்க சென்னை வெள்ளம் பார்த்துருப்பீங்க, தூத்துக்குடி வெள்ளம் பார்த்துருப்பீங்க இல்லையா. இங்க கல்வி எல்லாத்தையும் தாண்டி, கல்வி, செல்வம், பெரிய வீடு, காரு எல்லாத்தையும் தாண்டி இயற்கையை பாதுகாத்தா மட்டும்தான் இங்க நம்ம வாழவே முடியும். உயிர் வாழ்ந்தா மட்டும்தானே நம்ம என்ன வேணாலும் பண்ண முடியும். அந்த நம்ம சம்பாரிச்ச காரை பயன்படுத்த முடியும், வீடை பயன்படுத்த முடியும். அப்போ இயற்கை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம உயிர் வாழ்றதுக்கு.
கல்வி எவ்வளவு முக்கியம்னு சொல்றோமோ அதை விட அதிகம் இந்த இயற்கையை பாதுகாக்கணும். தயவு செய்து ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஒவ்வொரு பாடம் நடத்தும் போது ஒரு 5 நிமிஷம் அந்த கிளாஸோட முடிவுல ஒரு 5 நிமிஷம் அந்த கரண்ட் அஃபேர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நாட்டு நடப்ப, குறிப்பா இயற்கை சம்பந்தப்பட்ட நாட்டு நடப்ப மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுங்க. கண்டிப்பா ஊக்குவிங்க மாணவர்களை. கண்டிப்பா இது மாறும். இந்த அருமையான வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த இந்த பள்ளி நிர்வாகத்துக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மிக்க நன்றி.